نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدًا عبده ورسوله أما بعد فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم الفرقان المجيد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم رب اشرح لي صدري ويسر لي امري നൽവാൾവും നൽകിക്കൊണ്ടിരിക്കോർ അല്ലാഹു ഒരുവനുക്കേ പുഴ അനത്തും ഉണ്ടാകുക അവനത് സലാത്തും സലാമും കൺമണി നായകം സല്ലാഹു അലൈഹി വസല്ലം അന്നവരൻ മീതും അവരൻ അടി ചുവ പിസകമ പിൻപറ്റി വാഴ്ന്ന சத்திய சகாபாக்கள் நாதாக்கள் சுகதாக்கள் நல்லூர்கள் குறிப்பாய் இங்கு நம் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக அன்பியா பேரவையின் சார்பாய் நடைபெற்று வரக்கூடிய இச்சிறப்பு மிகு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி தொண்டு நடாத்தி தந்தி கொண்டிருக்கக்கூடிய பள்ளப்பட்டி வட்டார ஜமாத்துலமாவினுடைய தலைவர் ஃபைசுல் பாத்தியா தரப்புக்கல்லூரினுடைய நிறுவருமான கண்ணியமிகு மௌலானா மௌலவி ஹாஜ் ஹலீது ரஹ்மான் பாகவி ஹசரத் திபிலா அவர்களே இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு பேருரை நிகழ்த்தவிருக்கிற அகளு சுன்னத்துவல் ஜத்தினுடைய போர்வாழாய் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அப்துல் அசீஸ் பாத்தவி ஹசரத் கிபலா அவர்களே இன்னும் மேடையில் வீட்டிருக்கக்கூடிய சங்கை புருந்திய உளமா பெருமக்களே கண்ணியமிகு தாய்மார்களே பெரியோர்களே சிறார்களே உங்கள் எல்லோருக்கும் ஆரம்பமாய் இஸ்லாத்தின் முகமன்னான சலாமினை கூறி என் சிற்றுரைக்குள் நுழைகிறேன் அசலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்கத்திற்குரியவர்களே இங்கு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது வரசத்துல் அன்பியா பேரவையின் உறுப்பினர்கள் வெறுமனே இந்த நிகழ்வை வழிபாடுகளை நினைவு கூறும் நிகழ்வாக மாத்திரம் முன்னெடுக்காமல் விளமாக்களை ஆளுங்களை கௌரவிக்கக்கூடிய நிகழ்வாகவும் இதை மாற்றி அறுப்பது போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியது நபிகள் நாயகம் செல்லந்தாகு அலைவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் லைசமின்னா மல்லம் யுவப்பிரு கபீரனா பெரியோர்களுக்கு கண்ணியம் செலுத்தாதவர் நம்மை சார்ந்தவர் அல்ல ஒயரகம் சவையிரனா சிறியோர்களுக்கு அன்பு பாராட்டாதவர் சிறியோர்களிடத்தில் கருடையோடு நடந்து கொள்ளாதவர் நம்மை சார்ந்தவர் அல்ல ஒய ஹரிஃப் லியோலமா இன ஹப்பகு உழவாக்களுக்கு செலுத்த வேண்டிய கண்ணியத்தை மரியாதையை மாண்பை விளங்காதவர் அறியாதவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று நபிகள் நாயகம் சல்லல்லாஹு வளைவ செல்லம் சொன்னார்கள் உலமாக்களுக்கு செலுத்த வேண்டிய கண்ணியத்தை மரியாதையை மாட்பினை அறிந்து அவர்களுக்கு செலுத்த வேண்டிய கண்ணியத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸ் சொல்லித்தரக்கூடிய செய்தி அந்த அடிப்படையில் உலமாக்களை கண்ணியப்படுத்த வேண்டும் அவர்களை கௌரவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை கௌரவிப்பதற்காகவே இந்த விழாவை முன்னெடுத்திருப்பது மிகுந்த போற்றுதலுக்கும் புகழுக்கும் உரியது ஒரு ஒரு வகையில் இந்த நிகழ்ச்சியில் கௌரவிக்கப்பட இருக்கக்கூடிய உளமாக்கல் கௌரவிக்கப்பட இருப்பவர்கள் உளமாக்கல் கௌரவிக்க இருப்பவர்கள் உளமாக்கல் இந்த விழாவை ஏற்பாடு செய்தவர்கள் உளமாக்கல் இன்னமும் சொல்வதானால் இந்த நிகழ்ச்சிக்காக பொருளாதார ரீதியில் எவ்வளவு தேவைப்படுமோ அத்தனை ரூபாய்களும் இந்த உளமாக்கலால் மாத்திரமே போடப்பட்டிருக்கிறது முழு முழு பங்களிப்பு உளமாக்கல் மாத்திரமே செலுத்தி இந்த விழா நடத்தப்பட்டிருக்கிறது நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது இப்படி உளமாக்கல் சூழ இந்த விழா நடைபெறுவது என்பது ஒரு வகையில் பெருமைக்குரிய விஷயமாக நமக்கு இருந்தாலும் இங்கே கவலையோடு ஒரு செய்தியை பதிவு செய்கிறேன் இந்த நிகழ்ச்சியை உளமாக்கலை கௌரவிக்கக்கூடிய நிகழ்ச்சியை யார் முன்னெடுத்திருக்க வேண்டுமோ அந்த சமூகம் முன்னெடுக்காமல் விட்டிருப்பது என்பது மிகுந்த வருத்தத்திற்கும் கவலைக்குரியது ஒரு காலம் இருந்தது ஒரு மதரசாமல் ஓதி முடித்து விட்டு பட்டம் பெற்று ஊருக்கு உளமா ஒரு ஆளின் வந்துவிட்டால் அந்த ஊர் மக்கள் ஒன்று கூடி அவரை கௌரவிப்பார்கள் அந்த மகல்லா வாசிகள் அந்த நபரையும் பட்டப்பட்ட ஆழியையும் அவரை பெற்றெடுத்த பெற்றோரையும் மகல்லா மத்தியில் அறிமுகம் செய்யக்கூடிய ரீதியில் அவரை கௌரவிப்பார்கள் மகல்லாவுக்கு எங்களுக்கு ஒரு ஆழம் கிடைத்து விட்டார் என்று அறிமுகம் செய்து வைப்பார்கள் இதன் மூலம் அந்த ஆலிமுக்கும் அந்த மஹல்லாவுக்குமான தொடர்பு என்பது அதிகரிக்கும் அந்த ஆலிம் தொடர்ந்து மார்க்க பணியை தான் கற்ற கல்வியை சேவையை அந்த மஹல்லாவுக்கு தொடர்ந்து செய்வதற்கு அந்த விழாக்கள் இருந்தன வழிவகுத்தன காலப்போக்கில் அந்த விழாக்கள் எல்லாம் கண்டும் காணாமலும் காற்று போகிற போக்கிலே அவைகள் மறக்கடிக்கப்பட்டு விட்டதின் காரணத்தால் இன்றைக்கு உலமாக்களுக்கும் மகள் மத்தியில் தொடர்பு என்பது போயிருக்கிறது கிடையாது தானே அவரிடத்தில் மார்க்கம் சம்பந்தப்பட்ட கேள்வியை அவரால் கேட்க முடியும் விளக்கங்களை கேட்டு பெற முடியும் இன்றைக்கு யார் ஆழும் நம்முடைய மஹல்லாவிலே என்று தெரியாததின் விளைவாள் உளமாக்களுக்கும் மக்களுக்கும் மத்தியில் உண்டான அந்த மகல்ல வாசிகளுக்கும் மத்தியில் உண்டான தொடர்பு என்பது முழுமையாய் அறுபட்டு இருப்பதை பார்க்கிறோம் வருங்காலத்திலாவது ஊர் மக்கள் ஒன்று கூடி இந்த விழாக்களை நடத்த வேண்டும் மஹல்லா வாசிகள் ஒன்று கூடி விழாக்கள் நடத்த வேண்டும் நம் ஊரிலே எத்தனையோ புதுநல அமைப்புகள் இருக்கின்றன சபைகள் இருக்கின்றன ஜமாத்துகள் இருக்கின்றன அந்த ஜமாத்துகளாவது முன்மாதிரியாய் நின்று விளமாக்களை கௌரவிக்கக்கூடிய நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்கிற இந்த செய்தியை நான் பதிவு செய்தவனாய் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்புக்குள் நான் நுழைகிறேன் கண்ணியத்திருக்குரியவர்கள் அல்லாஹூஜல்ல சுபஹான மனிதனை மதிப்பிற்குரியவனாய் மாண்பிற்குரியவனாய் மாற்றியது என்பது கல்வியின் மூலமாகத்தான் கல்விதான் சாதாரண மனிதனையும் மாண்பாளனாய் போற்றுதலுக்குரியவனாய் புகழுக்குரியவனாய் மாற்றுகிறது கல்வி இல்லாத மனிதன் சிந்தனையற்றவனாயிருப்பான் கல்வி இல்லாத மனிதன் பண்பாடு அற்றவனாயிருப்பான் கல்வி இல்லாத மனிதன் லட்சியமற்றவனாய் நோக்கமற்றவனாயிருப்பான் கல்வி இல்லாத மனிதன் ஒழுக்கமற்றவனாயிருப்பான் கல்விதான் மனிதனுக்கும் பிற படைப்பிடங்களுக்கும் மனிதனுக்கும் பிற உயிரினங்களுக்கும் மத்தியில் வித்தியாசத்தை வேறுபாடு உண்டாக்கி கொடுக்கிறது அதைத்தாம் இமாமுல் அபூஹனி அழகி அவர்கள் சொன்னார்கள் மாத்திரம் இல்லை என்றால் மக்கள் எல்லாம் விலங்குகளைப் போல் கால்நடைகளை போல் ஆகியிருப்பார்கள் பிற உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் மத்தியில் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போயிருக்கும் என்றார்கள் குரான் சொல்வான் ஆதம் மனிதர்களை நான் சங்கைப்படுத்தியிருக்கிறேன் பிற உயிரினங்களை காட்டிலும் அவனை கண்ணியப்படுத்தியிருக்கிறேன் என்பால் எதை வைத்து கண்ணியம் உட்பதானா குடிப்பதானா இல்லை முஃபஸிர்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள் எதை வைத்து கண்ணியம் அறிவை வைத்து கண்ணியம் அல்லாஹ் செய்திருக்கிறார் கல்வியை வைத்து அல்லாஹ் கண்ணியப்படுத்திருக்கிறார் கல்வியை தான் ஒரு மனிதன் மேம்பட்டவனாய் மாற்றுகிறது கல்விதான் ஒரு மனிதனை மாண்பாளனாய் புகழுக்குரியவனாய் மாற்றுகிறது அந்த கல்வி எந்த கல்வியாக இருந்தாலும் சரி எந்த கல்வியாக இருந்தாலும் யார் யாரிடத்திலோ அந்த கல்வி போய் சேர்கிறதோ அவர்கள் பண்பாளர்களாய் போற்றுதலுக்குரியவர்களாய் மாறுகிறார்கள் ஆனால் ஈருலகளின் வெற்றியை தரக்கூடிய கல்வி ஈருலகளும் ஒருவனுக்கு சிறப்பை அந்தஸ்தை பெற்று தரக்கூடிய கல்வி என்பது நாம் உறுதியிட்டு சொல்ல முடியும் அது ரசூல் சம்பந்தப்பட்ட கல்விதான் மார்க்க நியாயம் சட்டம் சம்பந்தப்பட்ட கல்விதான் மார்க்க கல்வி ஒன்று மாத்திரம்தான் இந்த உலகிலும் சரி மறு உலகிலும் சரி ஒருவனுக்கு வெற்றியையும் உயர்ந்த அந்தஸ்துகளையும் புகழையும் அது பெற்றுக் கொடுக்கும் என்று சொல்ல முடியும் நம் பிள்ளைகளை என்ஜினியர்களாக ஆக்கலாம் ஆடிட்டர்களாக ஆக்கலாம் நல்ல உயர்ந்த படிப்புகளை கொடுக்கலாம் ஆனால் அந்த கல்வி மறு உலக பழம் தருமா என்றால் அது கேள்விக்குறிதான் அவரவர்கள் நடத்தையை பொறுத்து அமையும் ஆனால் அல்லாஹ் ரசூல் சம்பந்தப்பட்ட மார்க்க கல்வி மாத்திரம்தான் அதை கற்றவர்கள் மாத்திரம்தான் நூறு சதவீதம் அவருடைய இருவுல வாழ்க்கைக்கும் அது பயன் தரும் என்று சொல்ல முடியும் கண்ணியத்திற்குரியவர்களை தன்னுடைய பிள்ளை நல்ல முறையில் முன்னேற வேண்டும் என்பதற்காக பெற்றோர்கள் பல லட்சங்களை செலவு செய்து பல சில பேர் கோடிகளை கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அவரை படித்து ஆளாக்கி பட்டங்களை பெற வைக்கிறார்கள் எவ்வளவு பட்டமாக இருக்கட்டும் இதோ வீட்டிருக்கிறார்களே இந்த ஒளமாக்கள் ஏழு ஆண்டு காலம் மதரசாக்களில் மண்டியிட்டு பாடம் கற்று கடைசியாகி அவர்கள் பெற்றார்கள் அல்லவா ஒரு பட்டம் ஒரு சனது அந்த சனதுக்கு ஈடாக ஆகாது எல்லா பட்டங்களும் என்கிற சனதுக்கு கீழ் வருமே தவிர அதற்கு நிகராய் எந்த பட்டங்களும் உலக சார்ந்த பட்டங்களும் வந்துவிடாது என்பதை நாம் நினைவிக்கொள்ள வேண்டும் இவரு காரணம் இந்த சனதுகள் எல்லாம் வெறுமேனே ஒரு மனிதரோடு போய் முற்று பெறவில்லை இவர்கள் வாங்கிய சனதுகள் அல்லாஹோடு போய் இவர்களை சேர்க்கிறது நாயகத்தோடு போய் இவர்களை சேர்க்கிறது ஜிபுரையிலோடு போய் சேர்க்கிறது இவர்கள் அல்லாஹோடு போய் சேர்வதினால் நாயகத்தோடு போய் சேர்வதினால் இவர்கள் வாங்கக்கூடிய சனதினுடைய மதிப்பும் மரியாதையும் எல்லாவிதமான காட்டிலும் உயர்வுக்குரியதாய் ஆகிறது இவர்கள் மதரசாக்கில் இருந்து வெளியே வருகிற போது வெறுமனே பாக்கவிகளாக மாத்திரம் மிஸ்பாகிகளாக மாத்திரம் மஹதூமிகளாக மாத்திரம் நூறாணிகளாக மாத்திரம் வருவது கிடையாது அதை தாண்டி ஒரு சனது அல்லாஹ் ரசூலும் இவர்களுக்கு கொடுக்கிறார்கள் அதுதான் வருஷத்துள் அன்பியா என்கிற சனது உழவாக்கள் நபிமார்களுடைய வாரிசு என்கிற சனது நபிமார்களுடைய வாரிசு என்கிற சனதுக்கு முன்பாய் எந்த பட்டங்களையும் நம்மால் முன்னிறுத்த முடியாது அல்லவா எனவேதான் இவர்கள் உயர்ந்தவர்களாய் போற்றுதலுக்குரியவர்களாய் காணப்படுகிறார்கள் இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் சிறப்புகள் மகத்துவங்கள் இந்த கல்விக்கு இருப்பதின் காரணமாகத்தான் நம் முன்னோர்கள் எப்பேற்பட்ட சிரமத்தை பட்டாவது இந்த கல்வியை பெற்றுக்கொள்ள கொள்ள வேண்டும் என்று ஆர்வப்பட்டார்கள் அபு தர்தார் அலியுல்லாஹூ அவர்கள் அன்பவர்கள் இருக்கிறார்கள் டமஸ்கஸ் சிரியாவினுடைய தலைநகரம் அப்பொழுது அவர்களை பார்ப்பதற்காக மதீனாவில் இருந்து ஒரு மனிதர் வருகிறார் மதீனாவிற்கும் டமஸ்கசுக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தொலை தூரம் ஆயிரத்தி கடந்து அன்றைய காலத்தில் அவர் வருவதென்றால் எவ்வளவு சிரமமானதாக இருக்கும் வந்து கேட்டார் அபூதர்தார் அலிவ்லும் பார்த்து சொன்னார் பலகனி அவர்களை தொட்டும் ஹதீசுகளை சொல்வதாய் கேள்விப்பட்டேன் கேட்கலாம் என்று வந்திருக்கிறேன் என்றார் உடனே சந்தேகத்தோடு கேட்டார்கள் நீங்கள் வேலை நிமித்தமாக இங்கேதோ வந்திருக்கிறீங்களா வியாபாரம் செய்வதற்காக வந்திருக்கிறீங்களா இல்லை என்றார் உறவுகளை நட்பு வட்டாரங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறீர்களா இல்லை என்றார் கேட்டார்கள் நாயகத்தை தொட்டும் நான் ஹதீசுகளை அறிவிக்கிறேன் என்பதை தெரிந்து அந்த ஹதீசை கேட்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக என்னிடத்தில் வந்தீர்களா என்ற போது ஆம் ஹதீசை பெற வேண்டும் என்கிற ஒரே ஒரு லட்சியம் ஒரே ஒரு நோக்கம் அதுதான் இத்தனை கிலோமீட்டர்களை கடந்து என்னை பயணம் செய்ய வைத்திருக்கிறது இங்கே வர வைத்திருக்கிறது என்ற போதுதான் இந்த ஹதீஸை அபூத் தர்தார் அலியல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் மன் சலக தரீகன் எதுலுபுகி சலத்தல்லாஹ் தரீகன் இளல் கண்ணா யார் கல்வியை தேடி ஒரு பாதையில் நடந்து செல்வாரோ அவரை அல்லாஹ் சுவளத்தின் பட்டம் அந்த வழியாய அல்லாஹ் அவரை கூட்டி செல்கிறான் மகற்குார்கள் எல்லாம் கல்வியாளர்களுடைய தங்கள் விரித்து கிடப்பார்கள் என்கிற ஹதீசல்பவர்கள் தொடர்ந்து சொன்னார்கள் அந்த ஹதீசில் வருகிறது தொடர்ந்து நாயகம் சல்லல்லா சொன்னார்கள் வானத்தில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் எல்லா படைப்புகளும் இந்த கல்வியாளருக்காக துவா செய்கின்றன

எத்தனை கிலோமீட்டர்களை வேண்டுமானாலும் நான் கடப்பேன் எவ்வளவு சிரமங்களை வேண்டுமானாலும் நான் சிரமேற்று ஏற்பேன் என்கிற அந்த இந்த கல்வியின் மகத்துவத்தையும் மாண்பையும் புரிந்ததால் தான் சுமார் அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து ஆறு லட்ச அதிசைகளை தொகுத்து விட்டு மறைந்த அல்லாபா புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எப்படி அந்த ஹதீஸை தொகுத்தார்கள் ஊர் ஊராக சென்றார்கள் நாடு நாடாக சென்றார்கள் விளமாக்கல் எழுதுகிறார்கள் இவாம் புகாரி ரஹமத்துல்ல அழகி அவர்கள் கல்விக்காக வேண்டி ஹதீசுகளை ஒன்று திரட்டுவதற்காக வேண்டி அவர்கள் செய்த பயண தூரத்தை மட்டும் நாம் கணக்கிட்டால் உலகத்தை இரண்டு முறை சுற்றி வரலாம் அவ்வளவு தூரம் ஹதீசுகளை இந்த மார்க்கம் சம்பந்தப்பட்ட விளக்கங்களை ஞானங்களை திரட்டுவதற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் தான் இவாம் புகாரி ரஹமத்து ஒரு மனிதர் இருந்தார் முகலது என்று அவருக்கு பெயர் அவருக்கு ஒரு ஆசை பகுதாக சென்று அன்றைய காலத்திலே மிகப்பெரிய இமாமாய் திகழ்ந்த கல்வி கடலாய் திகழ்ந்த அறிவு களஞ்சியமாய் திகழ்ந்த அகமது ரஹமத்துல்ல அணைகி அவர்களை சந்தித்து அவர்களிடத்தில் நேரடியாய் மண்டியிட்டு அவர்களிடமிருந்து ஹதீஸை நாம் பெற வேண்டும் என்கிற ஆசை முகல்லதுக்கு இருந்தது ஆனால் ஸ்பெயினில் இருந்து பகுதாதுக்கு போகணும்னா ஐயாயிரம் கிலோமீட்டர் தொலை தூரம் நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டும் அவரிடத்தில் வாகனம் இல்லை காசு இருந்தார் இருந்தாலும் கற்றே ஆக வேண்டும் என்கிற லட்சியம் அந்த அவரை வீறு கொண்டு இழைத்தது நடைப்பயணமாய் புறப்பட்டு விட்டார் பகுதாதை நோக்கி கையில வச்சிருக்கிற காசை கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா செலவழிச்சுக்கிட்டே போவார் காசு தீர்கிற போது ஒரு ஊருக்குள் நுழைந்து அங்கே வேலை செய்வார் மீண்டும் பணத்தை சேமிப்பார் மீண்டும் தன்னுடைய பயணத்தை துவங்குவார் காசு காலியாகிற போது மீண்டும் ஒரு ஊருக்கு போய் வேலையை செய்ய துவங்கி விடுவார் இப்படியே ஒவ்வொரு ஊராய் சென்று வேலை செய்து பணம் சம்பாதித்து சேமித்து கடைசியில் பகுதாலை போய் அடைந்தார் ஐந்து வருட காலங்கள் ஆகின அவருக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு பகுதாதுக்கு போனோன்னே இப்பொழுது அகமதுபுன் ஹம்பல் ரஹமதுல்லாயி அலையை பார்க்க போறோங்கிற ஆசையில அகமதுபுன் ஹம்புல் ஹம்பல் அலி அவர்களை வீடு எங்க இருக்கு அவர்களை எப்படி பார்ப்பது என்று விசாரித்தாள் மக்கள் சொன்னாங்க என்னப்பா வெளியூர் வாசியா ஆமா ஸ்பெயின்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாரு அப்பதான் மக்கள் சொன்னாங்க ஹலீஃபாவுக்கும் அகமது இபுன் ஹம்பு ரஹமத்துல்லாய் அலி அவர்களுக்கும் மத்தியில் தகராறு கொள்கை ரீதியான தகவறாரு ஹலீஃபாவின் உத்தரவு தினந்தோறும் அகமதி குணம் ஹம்பல் ரஹமத்துல்லாயை அணைகி அவர்கள் கசையடி கொடுக்கப்பட்டு வீட்டு சிறைச்சாலையில் இருக்க வேண்டும் என்பது கலீஃபாவின் உத்தரவு ரஹத்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாது யாரையும் அவர்கள் சந்திக்க கூடாது யாரும் அவர்களையும் சந்திக்க கூடாது இது கலீஃபாவின் உத்தரவு மீறினால் தண்டிக்கப்படுவர் என்றதும் அவர் நிராசையாய் போனார் சரி இந்த ஊர்ல மற்ற உளமாக்கள் எல்லாம் இருப்பாங்களே அவங்களையெல்லாம் பார்க்க முடியுமான்னு கேட்டாரு இதோ இருக்கக்கூடிய ஜாமியா மஸ்ஜிதுக்கு போனா நீங்க பார்த்துக்கலான்னு சொல்லப்பட்டது பகி முழு ஜாமியா மஸ்ஜிதுக்கு போனார் பகதாது உள்ள ஜாமியா மஸ்ஜிது அன்றைக்கு பகதாது என்பது ஒரு கல்வி கேந்திரமாக இருந்தது பல துறை சார்ந்த அறிஞர் பெருமக்களை ஓரிடத்தில் பார்க்க வேண்டும் என்றால் போனால் பார்க்கலாம் அந்த ஜாமியா மஸ்ஜிதில் ஒரு மூலையில் ஹதீஸ் நடக்கும் ஒரு மூலையில் ஒரு மூலையில் இப்படி பல துறை சார்ந்த அறிஞர்கள் அவரவர்கள் ஒரு இடத்தில் அமர்ந்து தங்களுக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வகுப்பை நடத்தி கொண்டிருப்பார்கள் உள்ளே நுழைந்தார் ஒவ்வொரு வகுப்பாய் கடந்து போகிறார் ஒரு வகுப்பு புடைசூ அமர்ந்திருப்பதை பார்த்து அந்த சபையில் போய் கலந்து கொள்கிறார் தரத்தை குறித்து துல்லியமாய் சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் தான் அவர்கள் ஒரு அறிவிப்பாளரை குறித்து ஒரு நபரை குறித்து இவர் பலகீன மாறாமல் என்று சொல்லிவிட்டு

என்ன பேசுறேன் நீ தான் பேசுறையா இல்ல புரியாம பேசுறையா யாரை குறித்து என்னிடத்தில் கேட்கிறாய் என்னை என்னை போன்ற சாதாரண ஒரு மனிதரா மிகப்பெரிய கல்விக்கடலான கடலான அகமதி அம்மன் அஹமதுல்லா அலி அவர்களை குறித்து விமர்சிப்பன் விமர்சனம் செய்வது இந்த மேல்ிறப்பில் இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களில் அகமது ஒருவரும் ஹம்புல் என்று சொல்லி அவர் சாதாரண அவர் தலைவராக இருக்கிறார் என்று சொன்னதும் பகிபுன் மகளதுக்கு இப்பொழுது மீண்டும் ஆசை வந்தது எப்படியாச்சும் நாம பார்த்தரணும் அகமது புன் ஹம்புல் ரஹமத்துல்லாலேய நாம் சிறைச்சாலைக்கு போனாலும் பரவாயில்லை தண்டிக்கப்பட்டாலும் பரவாயில்லை போகை அவர்களை பார்த்தாக வேண்டும் என்கிற ஆசை அவருடைய மனங்கள் வந்தது உறுதி எடுத்தார் அவர் விசாரித்தார் அகமது குன் அம்மல் ரஹத்து வீட்டின் கதவை தட்டினாரு அகமது ரஹ கதவை பேசினார் நான் வெளியூரில் இருந்து வருகிறேன் முதல் முதலாய் இந்த ஊருக்கு வர வரக்கூடிய நோக்கம் உங்களை பார்க்க வேண்டும் என்பது மாத்திரம்தான் உங்களை பார்த்து உங்களிடத்தில் கல்வியை ஹதீசை படிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக வெகு தூரத்தில் இருந்து வந்திருக்கிறேன் சொன்னதும் இவருடைய விஷயம் என்ன என்பதை புரிந்து கொண்டு உள்ளே சட்டென்று இழுத்து கடவை தாளித்துக் கொண்டார்கள் அகமதி குன் ஹம்பல் அஹமத்துள்ளாரே அஹமதி குன் அம்பல் அஹமத்துள்ளாரே அவர் எல்லா செய்தும் விசாரித்துட்டு சொன்னாங்க இப்ப சூழ்நிலை சரியில்லப்பா என்னால் உனக்கு கல்வியை கற்றுக் கொடுக்க முடியாது அதிசை போதிக்க முடியாதுன்னப்ப வகிபுடன் மகளர் சொன்னார் நான் உங்களுக்கு ஒரு யோசனை தரேன் நான் தினந்தோறும் யாசகரை போல வேடமிட்டு கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்கு முன்னால் யாசகர்கள் கூறுவதைப் போல கூறி நான் நான் தான் வந்திருக்கிறேன்

நாயகம் சுட்டார்கள் என்று ஹதீசை சொல்ல அதை இவர் மனப்பாடம் செய்து கொண்டே வெளியே கிளம்புகிறார் வீட்டுக்கு போய் அந்த ஹதீசுகளை எழுதி வைத்துக் கொள்கிறார் இப்படியே ஒரு நாள் அல்ல ரெண்டு நாள் அல்ல இரண்டரை வருடம் காலங்கள் பிச்சைக்காரரை போர் கோலம் தரித்து அகமதி முன் ஹம்பர் ரஹமத்துல்லாலே வீட்டுக்கு முன்னால் பிச்சை எடுப்பதை போல் கூவி அழைத்து அவர்களை அழைத்து அவரிடம் இருந்து ஹதீசுகளை கல்வியை கற்றுக்கொண்டார் என்கிற செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது நம்முடைய மூத்தவர்கள் ஹதீசுகளை கற்க வேண்டும் ஞானங்களை எப்படியாவது பெற்றாக வேண்டும் என்று அதற்காக எவ்வளவு சிரமம் இருந்தாலும் அதை தாங்கிக் கொள்ள நான் தயார் எவ்வளவு தியாகங்கள் வேண்டுமானாலும் செய்வதற்கு தயார் என்று இருந்தார்கள் அல்லவா கற்கை நன்றே கற்கை நன்றை பிச்சை புகினும் கற்கை நன்றே எடுத்தாவது கல்வியை கற்றுக்கொள் என்று இன்றைக்கு முதுமொழியை சொல்கிறார் அல்லவா அந்த வார்த்தையை வாழ்ந்து காட்டியவர்கள் நம்முடைய உடமாக்கள் நம்முடைய முன்னோர்கள் என்பதை புரிய வேண்டும் கல்வியின் மீது இருந்த தாகம் கல்வியை குறித்து புரிந்து வைத்திருந்த அந்த சிந்தனை தான் அவர்களை இவ்வளவு தியாகங்களை செய்ய வைத்தது அதே சமயம் இன்றைக்கு கல்வியின் மீது மார்க்க கல்வியை குறித்துண்டான சரியான புரிதல் இல்லாததின் காரணமாகவும் உலகத்தின் மீது கொண்டான உலகத்தின் மீது உண்டான பணத்தின் மீது உண்டான பறவைகளின் மீது உண்டான அந்த போகத்தாலும் மார்க்க கல்வி என்பது இன்றைக்கு நம்மிடத்தில் அருகிருப்பதை பார்க்கிறோம் ஒரு காலத்தில் மார்க்க கல்வி கூட எட்டாக்கனியாக இருந்தது இன்றைக்கு சில எட்டுக்களை எடுத்து வைத்தால் மார்க்க கல்வியை இலகுவாய் கற்றுக்கொள்ளலாம் என்றுதான் இருக்கிறது ஊருக்கு ஊரு மதரசாக்கள் இருக்கின்றன எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கின்றன இலவசமாய் நாங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை போதிக்கிறோம் உங்கள் பிள்ளைகளை அனுப்பி வைங்கள் தேவைப்பட்டால் உலக கல்வியும் சேர்த்து கவனமும் இல்லாமல் இருக்கிறோம் என்றால் அதனுடைய மகிமையை விளங்காமைதான் என்பதை புரிய வேண்டும் உலகத்தின் மீதுண்டான மோகம் தான் என்பதை விளங்க வேண்டும் ஒன்றை சொல்லி நான் முடிக்கிறேன் உலகத்திற்கு பின்னால் போகலாம் அந்த உலகம் பணங்களை மாத்திரம் தான் தரும் ஆனால் மார்க்கத்திற்கு பீனால் போனால் தான் அது பணங்களை அல்ல நல்ல பழங்களை கொடுக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்தவைக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன்